காங்கிரஸ் கட்சி வீழ்ச்சி அடைறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காமராஜரும் திராவிடர் தான். காமராஜர் நான் படுத்துக்கிட்டே வந்து ஜெயிப்பேன்னு சொன்னார் சார். தோக்கடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வயசு என்ன சொல்றாங்க, சீனிவாசன் ஒரு இளைஞர். அப்போ இங்க ரெண்டா பிரியுது, சமூக நீதி சமூக அநீதி. காங்கிரஸ் ஆட்சினா சர்வாதிகார ஆட்சி, அது மன்னராட்சிக்கு சமமானது தான் அப்படின்னு சொல்லி தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா திராவிட இயக்கங்கள். விருதுநகர்ல ஸ்ரீதேவியோட சித்தப்பா வந்து சீட்டு கேட்கிறாரு காங்கிரஸ்ல. அதே சமயத்தில் இன்னொருத்தரும் கேட்கிறாரு, காமராஜருடைய அவருடைய உறவில் வந்த ஒரு மகன் ஸ்தானத்தில் இருக்கிறவர் வந்து கேட்கிறார் விருதுநகர்ல. யாரு கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க நீங்க? ஸ்ரீதேவி சித்தப்பாவுக்கு கொடுத்தாங்க சீட்டு, காமராஜர் உறவினர் கொடுக்கல.
புகழ்ந்து
இது எடுக்கணும், இதுக்கு என்ன சொல்றீங்க? திமுக ஒரு கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய முதலியார்கள் நிறைய பேர் வந்து அதில் இருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகம். ஆனால் வந்து பெரியார் யாருன்னா, பெரியார் வந்து அவர் ஒரு நாயக்கர் சமூகம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திராவிடியன்ற அந்த ஒரு வட்டத்துக்கு உள்ள லிங்க்ல வந்து இணைகிறாங்க எல்லாருமே.
வரல.
அங்கே ஒரே எதிரி யாருக்குன்னா brahmins. கேஸ் இருந்தால் அவன் கட்சியில் வர முடியாது. அண்ணாமலை வந்து என்ன சொன்ன கேட்டா, கேஸ் இருக்கா, கேஸ் பண்ணி நீ நடத்திக்கப்பா. இல்லை சார் நான் ரவுடி லிஸ்ட்டில் என் பேர் இருக்குது, அது அது கிடக்கட்டும், அது நீ தனிப்பட்ட முறையில் வந்து உன்னை கைது செய்யும்போது நீ செயல்படு, நீ கட்சிக்கு வந்துரு. அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என்ன, திராவிட இயக்கங்களுக்கு சமமாக கட்சியை நடத்துறாரு. வாழப்பாடி ராமமூர்த்தியும் காங்கிரஸ் கட்சி அப்படிதான் நடத்தினார்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு cheguevara Jai Sankar அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு அரசியலாக இருக்கட்டும், இல்லை காலகட்டங்கள் இருக்குது, தலைமுறைகள் இருக்குது. சினிமாவில் நீங்கள் எம்ஜிஆர், சிவாஜி இப்படி, அதுக்கப்புறம் கமல், ரஜினி, அப்புறம் விஜய், அஜித், இது போல் காலகட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி அரசியல்லையும் எம்ஜிஆர், கலைஞர், அப்படி அந்த தலைமுறை தலைமுறை காலகட்டங்கள் மாறுது.
ம்
இதில் இவங்க எப்படி சார் இந்த சமூக அரசியலும் சரி, சாதி அரசியலும் சரி, எப்படி வழிநடத்துறாங்க?
இல்லை, இதில் கரெக்ட், ரொம்ப டிப்ளமேட்டிக்கான ஒரு கேள்வி, நுணுக்கமான கேள்வி. நீங்கள் சொல்கிறீங்கல்ல சாதி அரசியல் எப்படி வருதுன்னு சொன்னீங்களே, இது இன்னைக்கு வந்தது இல்லை சார். எப்போ வந்து ஒரு காங்கிரஸ் கட்சி இருக்குது, அந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்து சில பேர் வந்து கிளம்பி வராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் குரூப்புன்னு ஒன்று பிரியுது, பிராமணர் அல்லாத குரூப்புன்னு ஒன்று பிரியுது. இங்கே தான் ஆரம்பிக்குது சாதின்றது, இங்கே தான் ஆரம்பிக்குது. பிராமணர்கள் வந்து எல்லாம் சேர்ந்தது ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு உருவாகி பிராமணர் அல்லாத சங்கம்னு ஒன்று வந்து உருவாகும் போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து யார் இப்போ பிராமணர் அல்லாத சங்கம் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீக்காவாக மாறுறாங்க, திரா திராவிடியன்ஸ் இயக்கமாக மாறுது. அப்போ அந்த திராவிடியன்ஸ் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அங்கே யார் வந்து செல்வாக்கோடு இருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அதை பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இப்போ உதாரணம் சொன்னால் இப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய அவங்க அப்பா அவங்க தாத்தாவை சொல்லலாம், பிடி ராஜ்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து யார் இருக்குன்னா அங்கே பெரும்பாலும் அங்கே அன்னைக்கு வந்து திராவிட இயக்கத்தில் பெரிய அளவில் கோலோச்சினது வந்து முதலியார் சமூகம்னு ஒரு பெரிய சமூகம் வந்து அங்கே கோலோச்சுது. அதுவும் குறிப்பாக திமுக கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய முதலியார்கள் நிறைய பேர் வந்து அதில் இருக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட சமூகம்.
அதுக்காக மற்ற சாதி இல்லையா கிடையாது, மற்ற சாதியும் இருக்குது. ஆனால் வந்து பெரியார் யாருன்னா, பெரியார் வந்து அங்கே மொழியின் அடிப்படையில் பெரியாரை பார்க்கவே இல்லை. அவர் ஒரு நாயக்கர் சமூகம் பேர்லேயே வந்து நாயக்கர் பேரையே வச்சிருப்பார், உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அன்றைக்கி உள்ளது கேட்டால் சாதி பேர் வந்து பெருமைக்குரிய பேராக வந்து ஆயிடுது. அதுக்காக அன்றைக்கி வந்து தலித் தலைவர்லாம் இல்லைன்னா அன்றைக்கி இருந்து ரெட்டமலை சீனிவாசன்லாம் அப்போ இருந்திருக்கிறார், அயோத்திதாச பண்டிதர் இருந்திருக்கிறாங்க, எல்லாமே இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திராவிடியன்ற அந்த ஒரு வட்டத்துக்கு உள்ள லிங்க்கில் வந்து இணைகிறாங்க எல்லாருமே.
வரலை.
அங்கே அந்த பாரபட்சம் அங்கே ஒரே எதிரி யாருக்குன்னா brahmins. ஸோ ஒரு பொது சம சமூகமாக வந்து பிராமணர்கள் வச்சுட்டு அவங்கெல்லாம் ஆரியர்கள், நாமெல்லாம் திரா திராவிடர்கள்ன்ற அது ஒரு தந்திரமான ஒரு ஒரு வலை அது இழுத்தாங்க. அது கேட்டால் அப்போ தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். அப்போ காங்கிரஸ் கட்சி வீழ்ச்சி அடைறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் காமராஜரும் திராவிடர் தான். ஆனால் அவர் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பிரிஞ்சு வெளியே வரும்போது இன்றைக்கி எப்படி அண்ணாமலை பண்ணார், பிஜேபி இந்த கட்சியில் போயிட்டு நம்மெல்லாம் வந்து இவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு வட்டத்திலே இந்த கட்சி இருக்குது, பிராமணர்கள் மட்டுமே அதிகமாக இருக்கிறாங்க, ஒரு மூணு பர்சன்ட் இப்படி பயணிச்சா வேலைக்கு ஆகாது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள் ஸ்டைலில் நம்ம கொண்டு வரணும்னு சொல்லி தான் இன்றைக்கி பிஜேபி ஏன் அண்ணா அண்ணாமலையால் கட்சி வளர்ந்ததுன்னா இப்படி தான். அந்த கட்சியை கொண்டு போய் என்ன கேட்டால் நான் brahmins கிட்ட கொண்டு போய் திணிக்கிறாரு, அந்த கொண்டு போய் வைக்கிறாரு.
இல்லை, அவரை சுற்றி இருந்தவங்க எல்லாமே டான் நான் பிரைம் மினிஸ்டராக தான் இருந்தாங்க.
உண்மை. ஏன்னா அவன் பஜனை கோஷி மாதிரி கட்சி நடத்தினான், வேலைக்காகாது.
பல தலித்துகளுக்கு பொறுப்புகள் எல்லாம் கொடுத்துருந்தாரு.
ஒரே கண்டிஷன், இலகணேசன் இருக்கும்போது ஒரே கண்டிஷன் தான். மேடை அந்த ஆடியன்ஸ் கேலரியில் எவனா வந்து குடிச்சிட்டு எவனும் வரக்கூடாது, அப்படி ஸ்ட்ரிக்டாக இருக்கும். வந்தமே பாரத மாதாவுக்கு வந்து சிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு மாலையை போடுறது, இந்த மாதிரியான பஜனை பாடல்கள் வந்து அந்த ஆர்எஸ்எஸ் பாடல்களை பாடுறது, இப்படி வச்சுருந்தாங்க. இவர் அண்ணாமலை வந்தார் கேட்டால் முதல்ல யாரெல்லாம் வந்து கேஸ் எல்லாம் இருக்குது உங்கள் மேலே, எது இங்கே யாரும் கேஸ் இருந்தால் வரக்கூடாது கட்சிக்கு. இளகரசன் இளகரசனாக இருக்கட்டும், இல்லை அடுத்த வந்த தலைவருக்குன்னா கேஸ் இருந்தால் அவன் கட்சியில் வர முடியாது. அண்ணாமலை வந்து நான் சொன்ன கேட்டேன்னா கேஸ் இருக்கா, கேஸ் பண்ணி நீ நடத்திக்கப்பா. இல்லை சார் நான் ரவுடி லிஸ்ட்டில் என் பேர் இருக்குது, அது அது கிடக்கட்டும், அது நீ தனிப்பட்ட முறையில் வந்து உன்னை கைது செய்யும்போது நீ செயல்பட்டு நீ கட்சிக்கு வந்துரு. அப்படி பல பேரை கட்சியில் கொண்டு வந்து சேர்த்தாரு. வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் வந்து மூக்குடைப்பட்டு எஸ் வி சேகர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியேறதுக்கான காரணம் அதுதான். அதை சகிச்சுட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க சில பேர். இப்போ எச் ராஜாலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சகிச்சுட்டு இருக்கிறாரு, நமக்கு தேவை கட்சி வளரணுன்றது. சில பேருக்கு அப்படி கிடையாது. ஒரு விருந்தாளி மாதிரி வந்தவங்கலாம் இப்போ எஸ் வி சேகர்லாம் வந்து பிஜேபி வந்து ஒரு கெஸ்ட்டு தான், விருந்தாளியாக வந்தார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியேறிட்டாங்க. ஆனால் இவங்க வெளியேற முடியும், எச் ராஜா வந்து வெளியேற முடியுமா? காலங்காலமாக இருக்கிறவர் அவர், கட்சி வளருது அவ்வளோதான். அது எப்படி வள வழி நடத்தக்கூடியவங்க வந்து இப்போ இதே எச் ராஜா தலைவரானார்னா அவர் வழி நடத்துறது வேறு வேறு விதமாக இருக்கும். அப்போ அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என்ன, திராவிட இயக்கங்களுக்கு சமமாக கட்சியை நடத்துறாரு. வாழப்பாடி ராமமூர்த்தியும் காங்கிரஸ் கட்சி அப்படிதான் நடத்தினார். ஸோ இவங்களாம் சினிமா இன் வந்து பின்புலம் கிடையவே கிடையாது. இவங்களாம் வந்து அது அண்ணாமலையாக இருக்கட்டும், வா வாழப்பாடி ராமமூர்த்தியாக இருக்கட்டும், இவங்களாம் சினிமா பின்புலம் கிடையாது, ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறாங்க. அதனால கேட்டால் திராவிட இயக்கங்களில் வந்து பார்த்தீங்கன்னா brahmins ஐ ஒதுக்கிட்டு நான் brahmins எல்லாம் திராவிட இயக்கத்தை அந்த அந்த வளையத்துக்குள்ளே வந்துட்டாங்க. பெரியாருடைய அதுதான் சார் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு சார் இன்னைக்கு தான் சார் பல மீடியாக்கள் வந்து பல விதமான மீடியாக்கள் இருக்குது.
சினிமாவில் எப்படி சார் அந்த சாதி எடுத்துருக்காங்க?
அன்னைக்கு ஒன்று என்டர்டைன்மெண்ட் ஒன்லி சினிமா தான் சார். மேடை நாடகம், சினிமா மேடை நாடகம் அவ்வளோதான். என்ன சினிமாவில் இருக்க மேடை நாடகம்னா ஏதோ வந்து புதுசாக ஒரு கதையை எழுதி நாடகம் நடத்துறது உனக்கு இல்லை, ஏற்கனவே புராணங்களை வந்து வந்து நாடகம் நடத்துது. ஸோ புராண நாடகங்களே பார்த்தவங்களுக்கு அங்கே தான் இருக்குது ஒரு ட்விஸ்ட் இருக்குது. வெறும் புராணங்களை வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துலேருந்து ஒரு காட்சியும் ராமாயணத்துலேருந்து ஒரு காட்சியுமே பார்த்துருந்த மக்களுக்கு வந்து என்னென்னா
சினிமா கதைகளை தாண்டி கொடுத்துருக்கு.
பராசக்தி படம் ரத்த கண்ணீர் எத்தனை முறை வந்து பார்த்தாலும் வந்து ரத்த ரத்த கண்ணீர் கட்டினா ஒரு பாடம் தான். ஸோ நீதிக்கான பாடம். ஒரு ஒரு கணவன் எப்படி இருக்கணும், இல்லை ஒரு ஆண் மகன் எப்படி வந்து இருக்கணும், எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கணுன்றதுக்கு ஒரே எடுத்துக்காட்டு ரத்த கண்ணீர். அது இன்னைக்கு இல்லை, இன்னொரு நூறு வருஷம் கழிச்சாலும் எம்ஆர் ராதாவை அசைக்க முடியாது. எம்ஆர் ராதா அசைக்கவே முடியாது. அந்த ரத்த கண்ணீர் அந்த வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சினிமாவே அடிச்சிருக்கும். அதுதான் அங்கே முக்கியமானது.
இல்லை, அதில் அதில் சாதி ரீதியான கருத்துக்கள் வச்சுருந்தாங்க.
சாதி சாதி நீங்கள் அங்கே இது பாருங்க, சினிமாவில் நீங்கள் சொன்னீங்கல்ல சாதிய கருத்தில் நீங்கள் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா சாதிய வேற்று வேற்றை சொல்லாது, வேற்றுமை
சமூக அரசியல் பேசுறதை விட இல்லை, குறிப்பிட்டு குறிப்பிட்ட அந்த காலகட்டத்தில் இப்போ விசு படங்களுக்கெல்லாம் குறிப்பிட்ட ஒரு டைலாக்லாம் வரும்.
இல்லை. அது வந்து விசுவோட காலகட்டம் வேறு.
ம் பின்னாடி
நான் சொல்கிறது முழுக்க முழுக்க பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டத்தில் பின்னாடி சொல்கிறேன் நான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாதிய கருத்துக்கள் மேலோங்கி இருக்காது.
சமூக
சமூக சமூக நீதி வந்து கருத்துக்கள் அந்த சாதியை வந்து நேரடியாக சொல்லாமல் சமூக நீதின்றதுக்கு தான் எல்லாம் தான் சார். பொருளாதாரத்தை சேர்த்தே சொல்லலாம். ஏழை பணக்காரன் அந்த ஏற்றத்தாழ்வு, சாதிய வேற்று ஏற்றத்தாழ்வு கேட்டால் நீங்கள் வந்து பிராமின் நான் பிராமின் அப்படி தான் இருக்கும். இடைநிலை சாதியை சொல்லிலாம் இருக்காது.
சமூகத்துக்கான படமாக இருந்தது.
ஒன்று இடைநிலை சாதியை சார்ந்தவன் கேட்டால் அந்த ஊரில் ஜமீனாக இருப்பான். அவனை வந்து பார்த்தீங்கன்னா மேலோராக பார்ப்பான், பிராமினாக பார்க்க மாட்டான், தேவராக பார்க்க மாட்டான், முதலியாராக பார்க்க மாட்டான், நாயக்கராக பார்க்க மாட்டான். அவன் வந்து ஒரு வந்து ஆண்டான் அடிமை இருக்கிறான். அதான் கேட்டால் அவன் வந்து அவனை எப்படி பார்த்தீங்கன்னா வந்து அவன் ஆண்டேவாக பார்ப்பான், எஜமான் பண்ணையார்.
எஜமானர்.
அவன் கொடுமைப்படுத்துவான். அந்த இடத்துல அவனுக்கு பூணூல் போட்டெல்லாம் காட்டவே இல்லை.
ம்
அதுதான் அங்கே இருக்குது. அப்போ மேலோர் கீழோர்ன்ற அந்த இதுதான் இந்த ஆண்டேக்கெல்லாம் வந்து காட்டி அதுதான் சமூக நீதி கேட்டால் வந்து அது வந்து நீங்கள் குறிப்பிட்டு சாதிய வேற்றுமையும் இருக்காது, பொருளாதார வேற்றுமையும் இருக்காது. அங்கே ஏழை பணக்காரன் அந்த வேற்றுமையை வச்சு கருத்துக்கள் வச்சாங்க. காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் பல படங்களில் பிரா பழைய படங்களில் பிளாக் அண்ட் காலத்திலே வந்து பிராமணர்களை கேலி கிண்டல் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். சில காட்சிகள் நீங்கள் பார்த்தா தெரியும், உன்னிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம் ம் ம்
அப்போ முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டால் சமூக நீதின்றது வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வடிவங்களில் கொண்டு போய் சினிமா இன்ஃப்ளூயன்சர்கள் வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்குறாங்க. அதை தான் இங்கே முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஒரு காலத்தில் மன்னராட்சியை எதிர்த்து போராடக்கூடிய அந்த வசனங்கள் எல்லாமே ஆளுங்கட்சியோட அராஜகத்தையும் சர்வாதிகாரத்தையும் வந்து எதிர்த்து குரல் கொடுத்து தான் நம்ம எடுத்துக்கணும். இல்லைனா வந்து காமராஜர் நான் படுத்துக்கிட்டே வந்து ஜெயிப்பேன்னு சொன்னார் சார். தோக்கடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர் இருபத்தி மூணு வயசு என்ன சொல்கிறாங்க, சீனிவாசன் ஒரு இளைஞர், ஒரு திரும்ப காலேஜ் ஸ்டூடெண்ட் தானே அவர்.
அவர் வந்து ஜெயிக்கிறார், காமராஜர் தோக்கடிக்கிறார். எப்படி? ஏன்னா அந்த மாதிரி அவர் கூட இருந்த அந்த வட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த வட்டம் வேறு. அப்போ இங்கே ரெண்டாக பிரியுது, சமூக நீதி, சமூக அநீதி. இவங்களால சர்வாதிகார காங்கிரஸ் ஆட்சினா சர்வாதிகார ஆட்சி, அது மன்னராட்சிக்கு சமமானது தான் அப்படின்னு சொல்லி தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா திராவிட இயக்கங்கள்.
இப்போது இல்லை, குறிப்பிட்டு இந்த சினிமா துறையில் எடுத்திங்கன்னா அரசியல் பேசுறது தமிழ்நாடு மட்டும்தான். இந்த இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவில் தமிழ் சினிமா தான் அரசியல் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா?
இல்லை, இதில் நீங்கள் கொஞ்சம் உற்று நோக்குனீங்கன்னா எப்படி என் டி ராமராவ் அவர்கள் ஜெயிக்க முடிஞ்சது? காங்கிரஸில் தான் இருந்தார். காங்கிரஸில் வந்து முரண்பட்டு அவர் வந்து வெளியே வராரு. முற்றிலுமாக வந்து அவர் சித்தாந்தத்தெல்லாம் உருவாக்கவே இல்லை. முழுக்க முழுக்க வந்து அவர் வந்து பல கிருஷ்ணர் வேடங்களுக்கு அவர் பொருத்தமானவர் சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை விரும்பினாங்க. பல படங்களில் அவர் கிருஷ்ணர் வேடம் போட்டிருக்கிறாரு அப்படின்னு தான். அதை தாண்டி என்னென்னா சூப்பர் ஸ்டார் அவர் தான். இப்போ அங்கே ஈக்குவலாக ஒரு சூப்பர் ஸ்டார் இருந்தார், நாகேஸ்வர ராவ்னு இருந்தார் ஒருத்தர். அவர் அரசியலுக்கு வரவே இல்லை. சிவாஜி மாதிரி அவர் இருந்துட்டாருன்னு வச்சுங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து இவர் வந்து எம்ஜிஆர் மாதிரியே இருந்திருக்கிறார் என் டி ராமராவ், சிவாஜி மாதிரியே இருந்திருக்கிறார். சிவாஜியோட பல படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் வந்து பார்த்தீங்கன்னா என் டி ராமராவ் நடிச்சிருக்காரு. எம்ஜிஆருடைய பல படங்களையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரீமேக் நடிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு புகழ்பெற்ற நடிகர் அவர் வந்து காங்கிரஸில் தான் இருக்கிறார். இப்போ சொல்கிறாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் வேணா ஃபெமிலியரான நபர் வேணா இல்லாமல் இருக்கலாம், காங்கிரஸில் காங்கிரஸும் சினிமாக்காரங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் இருக்கிறாரு. ஆனால் காங்கிரஸில் வந்து தனிப்பெரும் செல்வாக்கு அவருக்கு இருக்கிறதுனால காங்கிரஸ் கட்சிக்கு உறுத்தலாக இருக்குது. அவரை கவிழ்க்கிறதுக்காக என்ன செய்யணும், பாஸ்கர் ராவ்ன்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து அவர் அதாவது இவர் காங்கிரஸ் கட்சியில் அவர் இருக்கிறாரு. அங்கே ஒரு கழகத்தை வந்து அதுக்கப்புறம் அந்த முரண்பட்டு அவர் வந்து சில தனி கட்சி தொடங்குறாரு. காங்கிரஸோட முரண்பட்டு தனி கட்சி தொடங்குறாரு. கூட பாஸ்கர் ராவ்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து காங்கிரஸ் வந்து இவரோட வந்து பயணிக்கிறாரு. அவர் தான் கட்சியோட பொதுச் செயலர். இன்றைக்கி எப்படி இவர் இருக்காரு, நம்ம தெலுங்கு தேச பார்ட்டியோட சந்திரபாபு நாயுடு இருக்காரோ அந்த மாதிரி அவர் இருந்தாருன்னு வச்சுங்களேன். அப்போ சந்திரபாபு நாயுடுலாம் ஃபீல்டில் இல்லை. இன்னும் ஒரு படி மேலே சொல்கிறேன், சந்திரபாபு நாயுடு அப்போ வந்து காங்கிரஸில் இருக்கிறாரு. மாமனார் வந்து தனி கட்சி தொடங்கிட்டார் தெலுங்கு தேசம். உடனே தெலுங்கு தேசத்துக்கு வந்துட்டாரா? வரல, காங்கிரஸில் தான் அவர் இருக்கிறாரு. அப்போ பாஸ்கர் ராவ்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியோட பொதுச் செயலராக இருக்கிறாரு. அந்த பாஸ்கர் ராவை இரவோடு இரவாக பிடிச்சி ஆட்சியை கவிழ்க்கிறாங்க. யாருடைய? என் டி ராமராவ் ஆட்சி கவிழ்க்குது கவிழ்க்க போகிறாங்க பாஸ்கர் ராவ்ன்றவரை வச்சு. அதுக்கப்புறம் அவர் என்ன செய்யறாருன்னா, ஆட்சி கவிழ்க்கும் போது கேட்டால் மெஜாரிட்டி இல்லைன்ற ஒரு சூழ்நிலை கேட்டால் ராஜினாமா பண்ணுறாரு. எவ்வளோ போல்டாக ரிசைன் பண்ணுறாரு. ரிசைன் பண்ணிட்டு நான் எலெக்ஷனை கண்டக்ட் பண்ணுவேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேரை வந்து காங்கிரஸ் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து கேட்டால் என் டி ராமராவோட இணைகிறாங்க. அப்படி வந்தவர் தான் சந்திரபாபு நாயுடு. மாமனாரோட வந்து கட்சியில் இணையாரு. மாமனார் கட்சியில் இவர் வந்து கட்சியோட பொதுச் செயலர் ஆயிடுறாரு. அவர் தலைவர், இவர் பொதுச் செயலர். அப்போ ஒட்டுமொத்தமாக அவர் இருக்கிறார். இதை தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து நடிகர்கள்ன்றது கிடையாது. நான் இன்னொரு விஷயம் உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பங்காரப்பான்னு ஒரு முதலமைச்சர், அவர் காங்கிரஸ் முதலமைச்சர். அவர் முழுக்க முழுக்க நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். நீங்கள் பங்காரப்பா ராஜ்குமார், சினிமாவில் ராஜ்குமார் எப்படி சிவாஜி எப்படியோ அந்த மாதிரி ராஜ்குமார். இந்த ராஜ்குமார் குடும்பமும் பங்காரப்பா குடும்பமும் கிட்டத்தட்ட வந்து இந்த பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த லிங்க் இருக்குது. ராஜ்குமார் குடும்பத்தில் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பல பேர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஆளுமைகள் இருந்து பொண்ணு எடுத்தவங்க தான், பல ஆளுமைகள் இருந்து இருக்குது. அப்போ உங்களுக்கு தெரியும் கேட்டால் முழுக்க முழுக்க காங்கிரஸ் தான், பிஜேபி கட்சி அப்போ கிடையாது, கர்நாடகாவில் கிடையாது. அப்போது அந்த இடத்துல அரசியல் பற்றிய முக்கிய முடிவு எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா யார் அரசியல் கட்சி தொடங்கினாலும் ராஜ்குமாரோட வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை இல்லாமல் நடக்காது. அவர் நேரடியாக அரசியலுக்கு வரல, ஆனால் மறைமுகமாக வந்து நான் சொல்லிட்டேன்னா, மறைமுகன்றதை பின்புலமாக கேட்டால் அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாங்க. முதலமைச்சராக இருந்தாலும் நேராக போய் சந்திப்பாங்க. அப்போ ஒரு பெரிய ஆளுமையாக தான் ராஜ்குமார் இருந்தார். இன்றைக்கி வேணால் சொல்லலாம் கேட்டால் வந்து ஏன் வந்து ராஜ்குமார் வந்து வீரப்பன் கடத்தினா, வெறும் நடிகராக மட்டும்தான் கடத்திருக்க மாட்டான். அரசியல் பல அரசியல் முடிவுகள் வந்து நிர்ணயம் செய்கிறது ராஜ்குமார் தான் இருந்தது, அப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீரப்பன் கடத்தணும் தான் உங்களுக்கு தெரியும். அதே ராஜ்குமார் கடைசியாக சொன்னது என்னென்னா, இறக்கிறதுக்கு முன்னாடி சொன்னது தான், பல வேதனையோடு ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொன்னார். அதில் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், நான் வீரப்பன் கூட என்னை வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டம் கொடுக்கல, வீரப்பன் கிட்ட இருக்கும்போது நான் நிம்மதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து குடும்பத்தில் வந்த பிறகு நீ அந்த ஒரு வார்த்தையை சொன்னார், நான் வீரப்பன்கிட்டே நான் நிம்மதியாக இருந்தேன்னா இப்போ நான் நிம்மதி இல்லாமல் இருக்கேன். அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் சொன்னாராம், அதை யாரும் ஃபாலோ பண்ணல, அது வேறு விஷயம். அப்போ சொன்னாரான்னு கேட்டினா, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, எந்த அரசியல் கட்சியிலையும் போய் சேராதீங்கன்னு சொன்னாராம். வீரப்பன் கிட்டேருந்து வந்த பிறகு ஒரு ஞானோதயம் வந்தது அவருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞான உதயம் கண்ணு உண்மையில அவர் சொன்னாராம், உங்களுக்கு யாருக்கும் அரசியல் மட்டும் வேணான்னாராம். கும்பலாக உட்கார வச்சு சொன்னாராம், நான் வந்து வீரப்பன் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டால் உங்களுக்கு யாருக்குமே அரசியல் மட்டும் வேண்டாம், அரசியலில் நீங்கள் ஈடுபடாதீங்க. ஸோ ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து ஒரு பெரிய ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா இன்ஃப்ளூயன்சர். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக என்ன சொல்றார், குடும்பத்துக்கு என்ன கேட்டால் உங்களுக்குலாம் அரசியல் வேணாம். அப்போது ஒன்று அரசியல் ஈடுபட்டால் நீங்கள் வெளிப்படையாக ஈடுபடணும். ஆனால் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எலெக்ஷனில் நின்னாங்க, நின்று தோற்று போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யார் இந்த அதே வந்து ராஜ்குமார் ஃபேமிலி அவங்க மருமக புனித் ராஜ்குமாரோட ஒய்ஃப்னு நினைக்கிறேன், எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் நின்று தோற்று கூட போயிட்டாங்க. அப்போ பாருங்க, அர ஒரு காலத்தில் முதலமைச்சர் யாருன்றதை முடிவு பண்ணுற இடத்துல வந்து இவருடைய ஆலோசனை கேட்டு தான் அங்கே நடக்கக்கூடிய சூழல் இருந்தது. கர்நாடகாலையும் அதுதான் நிலைமை. வட வட இந்தியாவில் வேணால் சொல்லலாம் சார், அது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ஆளுமையாக இல்லை. நீங்கள் இப்படி நீங்கள் சொல்கிறதுனால வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னு கேட்டால், ராஜீவ்காந்தி முதலமைச்சரான போது ரொம்ப வந்து செல்வாக்குள்ள மனிதராக இருந்தார் அமிதாப் பச்சன். அமிதாப் பச்சன் அமிதாப் பச்சன் குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் லட்சத்தீவோ ஏதோ ஒரு இடத்துல வந்து இவங்க ஃபேமிலியோடு போகும்போது கூட சேர்ந்து அமிதாப் பச்சனும் கூட சேர்ந்து பயணிச்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ராஜீவ்காந்தியோட லட்சத்தீவில் போய் ஒரு டூர் மாதிரி போனாங்க. அப்போ இவரும் வந்து போனாருன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நெருக்கமானவராக இருந்தார் அமிதாப் பச்சன் சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்டு சொல்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸ்ரீதேவியோட வந்து அவங்க சித்தப்பா வந்து இங்கே விருதுநகர் தொகுதி ஒரு தேர்தலில், அது வருஷம் ஞாபகம் இல்லை டக்குன்னு, விருதுநகரில் ஸ்ரீதேவியோட சித்தப்பா வந்து சீட்டு கேட்குறாரு காங்கிரஸில். அதே சமயத்தில் இன்னொருத்தரும் கேட்குறாரு, காமராஜருடைய மகன் மாதிரி உறவு, அதாவது கேட்டால் மகன் உரிமை, அவர் மகன் நேரடியாக மகன் கிடையாது, அவருடைய உறவில் வந்த ஒரு மகன் ஸ்தானத்தில் இருக்கிறவர் வந்து கேட்குறாரு. யார் கேட்குறதுன்னு கேட்டிங்கன்னா வந்து சீட்டு வேணும்னு சொல்லி விருதுநகரில் யார் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சினிமா துறை
ஸ்ரீதேவி சித்தப்பாவுக்கு கொடுத்தாங்க சீட்டு, சித்தப்பா முறை உள்ளவர் கொடுத்தாரு உறவினருக்கு, காமராஜர் உறவினருக்கு கொடுக்கல.
ஒரு புகழ்
இது எடுக்கணும், இதுக்கு என்ன சொல்கிறீங்க?
இல்லை, ஒரு தீர்மானிக்கிறது ஒரு சினிமா புகழை தான் தீர்மானிக்கிறது அரசியல்.
இது சார் இந்தியாவில் அந்த மாதிரி இருக்குது சார். நான் தான் சொல்கிறேனே உங்களுக்கு, அமெரிக்காவில் கூட வந்து உங்களுக்கு தெரியும், ரீகன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார், அவர் நடிகர், சினிமா இன்ஃப்ளூயன்சர் தான். அமெரிக்காவிலும் நடந்திருக்கு.
நன்றி சார். பல தகவல் சமூக அரசியலும் சரி, சாதி அரசியலும் சரி, சினிமாவிலும் சரி, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் ஒரு நிகழ்வுகளை மிக அழகாக தெளிவாக சொன்னீங்க. பல கருத்துக்களை நேயர்களுக்கு சொன்னீங்க. உங்கள் நேரத்தும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.